Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருசிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்றைக்கி நம்ம ஷோவில் மாரீசன் இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மாரீசன் 25ஆம் தேதி, அதாவது ஃப்ரைடே நேற்று ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த படம் வந்து டியூரேஷன் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், 2.5 ஹவர்ஸ். இந்த படத்தில் வடிவேலு, ஃபகத் ஃபாசில், கோவை சரளா, லிவிங்ஸ்டன், விவேக் பிரசன்னா இவங்களாம் நடிச்சிருக்காங்க. இதை தாண்டி நிறைய சின்ன சின்ன கேரக்டர்ஸும் இந்த படத்தில் இருக்குது. இந்த படத்தோட டியூரேஷன் 2.5 மணி நேரம். ஸோ எது எது எப்படி இருந்தது, எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன். ஸோ இது ஒரு டீட்டெயில் ரிவ்யூ, கொஞ்சம் பெருசாகவே போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் எடுத்து எடுத்து சொல்லணும் அப்படின்னு விரும்புகிறேன். ஃபஸ்ட் ஆஃப் படத்தோட ஃபஸ்ட் ஆஃப் செகண்ட் ஆஃப்னு ரெண்டு பிரிச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் மெய்யழகன் படம் பார்த்துருப்பீங்க, ரெண்டு பேர் பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் ஓரியன்டான ஒரு ஃபஸ்ட் ஆஃப். ஆனால் எதுக்கு இது நடக்குது அப்படிங்கிற ஒரு குழப்பம் நம்மளுக்குள்ளே ஏற்படுத்திகிட்டே இருப்பாங்க. ஏதோ நடக்க போகுது, ஏதோ ஏதோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தாட் வந்து படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபில் க்ரியேட் பண்ணாலும் படம் ஸ்லோவாக தான் போகுது. ஒரு ஸ்லோ பேஸ்டு ஃபஸ்ட் ஹாஃப் அப்படிங்கிறத கிளியராக சொல்லிடுறேன். கதைக்குள்ளே ப்ரீ இன்டர்வலில் போகிறாங்க. ஃபஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான ஃபஸ்ட் ஹாஃப். ஃபகத் ஃபாசில் அப்புறம் வடிவேலு இவங்க தான் ஃபுல்லுமே ஆல்மோஸ்ட் 90% ஃபஸ்ட் ஹாஃபில் இவங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் தான் இருக்குது. அங்கங்கே மற்ற கேரக்டர்ஸ்லாம் வந்துட்டு போகுதுங்க. ஸோ படத்தோட செகண்ட் ஹாஃப் ஒரு ட்விஸ்ட்டோட ஃபஸ்ட் ஹாஃபை முடிக்கிறாங்க. செகண்ட் ஹாஃப் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரைம் த்ரில்லர் ஜானர் உள்ளே போகுது. ஏதோ ஒரு கண்டினியூஸாக க்ரைம்ஸ் நடக்குது, இதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத தேடி ஸ்கிரிப்ட்னு வருது. இதில் ஃபகத் ஃபாசில் என்ன பண்ணார், வடிவேலு என்ன பண்ணார் அப்படிங்கிறது தான் மற்ற கதை. விவேக் பிரசன்னா அவர் கொடுத்திருந்த கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் கோவை சரளா அவங்களுக்கு கொடுத்திருந்த கேரக்டரை நல்லா பண்ணியிருக்காங்க. கோவை சரளாவோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ரொம்ப கம்மி. அதே மாதிரி பிஎல் தேனப்பன் அவர்களையும் வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கம்மினாலும் ஓரளவு யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் படத்தில் மேஜர் செக்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா படத்தில் 80 to 85% இவங்க ரெண்டு பேர் தான் படம் ஃபுல்லுமே ட்ராவல் ஆகிறாங்க. யாராருன்னா ஃபகத் ஃபாசில், வடிவேலு. ஃபர்ஸ்ட் வடிவேலோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தலாம். வடிவேலு இதை மாதிரி ஒரு கேரக்டர் வந்து நம்ம அவர் பண்ணுவார் நினச்சி கூட பார்த்துருக்கோம். மாமன்னனில் ஒரு சில விஷயங்களை உடச்சிட்டு அவருக்குன்னு ஒரு ஸ்டைல், புது ஸ்டைலை கொண்டு வந்தார். அதே மாதிரி தான் இந்த படத்தில் ஒரு புது ஸ்டைல் அவர் கொண்டு வந்திருக்காரு. இதை மாதிரி கேரக்டர்ஸ் அவர் இனிமேல் சூஸ் பண்ணி நடிக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா பெருசாக அவரோட காமெடிஸ்லாம் இப்போ ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. பழைய காமெடிஸ்லாம் அவர் வேறு லெவல். ஆனால் இப்போ இதை மாதிரி கதாபாத்திரங்களை எடுத்து நடித்தார்னா தமிழ் சினிமாவுக்கும் நல்லது, அவரோட கேரியருக்கும் நல்லது அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவு ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு அந்த மனுஷன். அப்புறம் ஃபகத் ஃபாசில். ஃபகத் ஃபாசில் பற்றி பெருசாக சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர் வந்து வேறு லெவல் பர்ஃபார்மர், ஒரு பேன் இண்டியா பர்ஃபார்மர் அப்படிங்கிறது தெரியும். சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் சொன்னார், இந்த படத்தை டேரெக்டாக மலையாளமில் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருந்தார் டேரக்டர். ஆனால் வந்து நான் தமிழில் பண்ணலாம், அதுவும் வடிவேலு சாரை வச்சு அந்த கேரக்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி தான் படமும் இருக்குங்க. அது மாதிரி குறைன்னு பெருசாக கண்டுபிடிக்க முடியாத அளவு அவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தனால அந்த ஸ்க்ரீன் ப்ளே ஸ்லோவாக இருந்தாலும் ஃபஸ்ட் ஹாஃப் நம்மளுக்கு போர் அடிக்கலை அப்படின்னு நான் சொல்லுவேன். செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் ப்ளேயில் மிரட்டியிருக்கார் டேரக்டர். அதாவது ப்ரீ இன்டர்வெல்லே ஒரு டைலாக் வரும், நம்ம கீரை மாற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்டர்வெல்லே போடுறாங்க.
அப்போ வந்து புரிஞ்சுது செகண்ட் ஹாஃப் வந்து வேறு மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நிறைய அங்கங்கே ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வச்சுருக்காங்க. கோவை சரளா கேரக்டர் எதுக்கு பெருசாக இம்பாக்ட் கொடுக்குற கேரக்டரில். அதேமாதிரி செகண்ட் ஹாஃபில் ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வரும். அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் இன்னும் கொஞ்சம் அந்த டெப்த்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாமா, ஏன்னா ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்காங்க. அதோட எமோஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக காமிச்சிருக்கலாமா, இல்லை லென்த் கொஞ்சம் அதில் இன்க்ரீஸ் பண்ணிருக்கலாமா அப்படின்னு தோணுச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நிமிஷம் மட்டும் கம்மி பண்ணியிருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு தோணுது. செகண்ட் ஹாஃபில் பெருசாக குறைன்னு எதுவும் சொல்ல முடியல. ஒரு சில சின்ன சின்ன லாஜிக் அது மட்டும் தான். அதையும் டேரக்டர் ஒரு சில விஷயங்கள் நல்லாவே கையாண்டிருக்காரு. பட் ஸ்டில் ஒரு சில சில விஷயங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு டீசெண்டாகவும் செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லாவே இருந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். இதே படம் மலையாளமில் ரிலீஸ் ஆயிருந்தால் இன்றைக்கி கொண்டாடி இருப்பாங்க. அது கேரளாலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி. இப்போ இந்த படம் வந்து ஒரு டீசெண்டான ஓப்பனிங் கிடச்சிருக்கு. அதை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியது மக்களோட கடமை அப்படிங்கிறது நான் கிளியராக சொல்லுவேன். ஏன்னா இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு one of the best slow burn thrillers of 2025 அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் டேரக்டர் வந்து படத்தை கொடுத்துருக்காரு. இவங்கெல்லாம் பற்றி சொல்லியாச்சு. படத்துக்கு பெரிய பக்கபலம். இந்த மாதிரி படத்துக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப முக்கியம். பாடல்கள் பெருசாக இல்லை, அங்கங்கே வந்து போகிற மாதிரி ஒரு 2-3 பாடல்கள் இருக்குது. பட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஃபஸ்ட் ஹாஃபில் அந்த ஸ்க்ரீன் பிளேக்கு ஏற்ற மாதிரி ஒரு சப்டிலான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் யுவன் கொடுத்துட்டாரு. செகண்ட் ஹாஃபில் ஒரு சில சீக்வன்சஸ்க்கெலாம் வேறு லெவலில் மிரட்டியிருக்காரு பேக்ரவுண்ட் ஸ்கோரில். ஒரு நல்ல பேக்ரவுண்ட் ஸ்கோர் யுவன் சங்கர் ராஜா கொடுத்துருக்காரு. இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பெருசாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. பறந்து போலியும் ஒரு நல்ல அந்த படத்திற்கேற்ற ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்துலையும் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் ரொம்ப பெருசாக பண்ணியிருக்காரு செகண்ட் ஹாஃபில் அப்படின்னே சொல்லலாம். கிளைமேக்ஸ் படம் முடிகிற வரைக்கும் ட்விஸ்ட் அண்ட் ட்விஸ்ட் வச்சுட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு ஓப்பன் எண்டிங்காக படத்தை முடிச்சிருக்காங்க, அதையும் சொல்லிடுறேன். இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. படத்தோட டியூரேஷன் 2.5 மணி நேரம். ஒரு 10 நிமிஷம் ஃபஸ்ட் ஹாஃபில் குறைச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் செகண்ட் ஹாஃபில் ஏற்றிருக்கலாமா அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. மற்றபடி பெருசாக குறை சொல்கிற அளவு எதுவுமே இல்லை. ஒரு டீசெண்டான க்ரைம் த்ரில்லர் எனக்கு ரொம்ப பெருசாக ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஸ்லோ பர்ன் க்ரைம் த்ரில்லர்ஸ் பார்ப்பீங்க அப்படின்னா இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் ஓடிடியில் வந்தப்புறம் பார்த்துட்டு இந்த படத்தை தேட்டரில் பார்த்துருக்கலாமோ அப்படின்னு நான் சில படங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் யோசிச்சிருவீங்க. கண்டிப்பாக தேட்டர்ஸில் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்கு இந்த படம். இந்த படத்துக்கு Cinema Siddhar சேனலில் கொடுக்குற ரிவ்யூ 3.5 out of 5. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.